Sri Chakram Bakthi channel மெய்யன்பர்களுக்கு ஜோதிட சரவணாமிர்தம் பணிவான வணக்கங்கள். இன்றைக்கு நாம் சிந்திக்க இருக்கும் சிறப்பான செய்தி குரு பகவானுடைய அனுகிரகம், குரு பகவானுடைய பெருமைகளை பற்றி சற்று சிந்திப்போமாக. குரு பகவான் ஜனன ஜாதகத்தில் எவ்வாறு இருக்க வேண்டும், அவருடைய இருப்பிடம் குரு பகவானுக்கு சிறப்பான இருப்பிடம் 2, 5, 7, 9, 11 ஆகிய இடங்களில் குரு பகவான் இருந்தால் சிறப்பான நன்மைகள் ஜாதகர் அறுவடை செய்வார்கள். சிறப்பான எதிர்காலமும் பொறுப்பான பணிகளும் மன நிறைவான வாழ்க்கையும் இருக்கும் என்பது ஜோதிட விதிகள். இதில் மேலும் குரு பகவானின் சிறப்பான ஒரு பார்வை 5, 7, 9 இந்த இடங்களில் குரு பகவான் இருப்பார். ஆனால் அதுவும் சிறந்த பலன்தான். அதே போன்று அவர் இருக்கின்ற இடங்கள் எவ்வாறு என்று பார்த்தால் ஜனன ஜாதகத்தில் சந்திர பகவான் இருக்கின்ற நேரமும் அதே நேரத்தில் கோல்சாரத்தில் குரு பகவான் வருகின்ற இடமும் சந்திரனிலிருந்து குரு பகவானை எண்ணி வர வேண்டும். அப்படி வருகின்ற பொழுது குருவின் பார்வை சிறப்பான ஒரு பார்வை. ஒருவர் புண்ணியம் செய்திருக்கிறாரா பாவம் செய்திருக்கிறாரா, அவர் வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்பதை ஜோதிடர்கள் ஒரு ஜாதகத்தை எடுக்கும்போது குருவுடைய நிலை எண்ணி பார்த்து பிறகு பலன் கூறுவார்கள். அதற்கு தக்கவாறு ஜாதகங்கள் சிறப்பாக செயல்படும். ஆக இது இப்படி இருக்கும்பொழுது புராண காலங்களில் ஒரு செய்தியாக உங்கள் முன்பு பணியோடு சமர்ப்பிக்கிறேன். குரு பகவான் தேவகுரு அவர்கள் எல்லா கிரகங்களுக்கும் எல்லோருக்கும் அவர்தான் குரு பகவான். சூரியன் முதற்கொண்டு நவகிரக நாயகர்கள் மொத்த பேருக்கும் அவர்தான் குரு பகவான். இப்படி இருக்கையில் சந்திரனுக்கு சந்திரன் சூரியன் சந்திரன் அந்த சந்திர பகவானுக்கு குரு பகவானிடம் ஜோதிடக்கலையை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று அதீதமான ஆசை. அதன் பொருட்டு குரு பகவானிடம் முறைப்படி சென்று தொழுது பணிந்து வணங்கி, சுவாமி எனக்கு அந்த ஜோதிடக்கலையை கற்றுத்தாருங்கள் என்று பவ்யமாக வினவ, சக மாணவர்களோடு நீங்களும் அமர்ந்து ஜோதிடம் பயிலுங்கள், கற்றுத்தருகிறேன் என்று கூற இப்படியாக ஓராண்டு முடிந்தது. குருவுக்கு ஒரு சந்தோஷம், ஆனந்தம், எல்லோரும் நிறைவான கல்வியை கற்றார்கள். எனவே யார் யார் எவ்வளவு கற்றறிந்தார்கள் என்று அளவிட வேண்டும், அவருடைய திறமையை சோதிக்க வேண்டும் என்று எண்ணிய குரு பகவான் முதலில் பிரதான மாணாக்கனாகிய சந்திரனை அழைத்து, இந்த தேசத்தில் இந்த இடத்தில் ஒரு குழந்தை பிறந்தது, பிறந்த நேரம் இது, இதனுடைய ஜாதகத்தை கணித்து கொண்டு வா என்று கூற சந்திர பகவானும் மிகுந்த மகிழ்ச்சியோடு ஜாதகத்தை கணித்து குரு பகவானிடம் சமர்ப்பித்தார். குரு பகவான் அதனை பார்த்து சற்று துணுக்குற்றார். என்ன இப்படி எழுதியிருக்காரு, அப்படி என்ன எழுதியிருக்காரு அவர்? குழந்தையின் ஓராண்டு முடிவில் நாகம் தீண்டி குழந்தை சிவனடி சேருவதாக குறிப்பிட்டு எழுதியிருந்தார்கள். அப்படியா, சரி, நீங்கள் கணித்தது சரியா சந்திரனே என்று குரு பகவான் கேட்கிறார். ஆம் குரு பகவானே, நீங்கள் ஓதிய வேதத்தின் பிரகாரம் நான் அறிந்த வண்ணம் துல்லியமாக இந்த ஜாதகத்தை நான் கணித்திருக்கிறேன் என்று சந்திர பகவான் கூறினார். சரி, ஓராண்டு குழந்தைக்கு வரும்பொழுது நாம் சென்று அங்கு கவனிப்போம். நீங்கள் கூறிய வண்ணம் அந்த நாகம் வருகிறதா தீண்டுகிறதா பார்ப்போம். சரி, ஒரு ஆண்டு வந்தது. அந்த அரண்மனையில் கோலாகலமான மன்னரின் குழந்தை அல்லவா, எப்படி இருக்கும், நாடே விழா கோலம் பூண்டது. அது சமயம் தங்கத் தொட்டிலில் தங்கத்தால் ஆன ஒரு அந்த ஒரு சங்கிலியால் பிணைக்கப்பட்டு பூச்சரங்கள், மல்லிகை, முல்லை, இன்னும் நறுமணம் வீசக்கூடிய பலவிதமான பூச்சரங்கள் அந்த சங்கிலியில் சுற்றிய வண்ணம் கீழே தொட்டிலில் குழந்தை முன்னும் பின்னுமாக ஊஞ்சலாடி கொண்டிருக்கிறது. லேசான அசைவு தான். ஓராண்டு வந்திருக்கின்ற அந்த குழந்தை தன்னுடைய கால்களின் கட்டை விரலை எடுத்து வாயில் கடிப்பதும் விளையாடுவதும், அண்ணாந்து பார்க்கின்ற பொழுது பூச்சரங்களில் இருக்கின்ற நறுமணத்தை சுவாசித்தும் மற்றும் அதற்கு தெரிந்த வகையில் விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த ஆட்டத்தின் காரணமாக ஊஞ்சல் சற்றே முன்னும் பின்னுமாக நெகிழ்ந்தும் வளைந்தும் அசைந்து கொண்டிருக்கிறது. அது சமயம் அந்த சங்கிலியின் பூச்சரங்களுக்கு இடையில் ஒரு கருநாகம், பூநாகம் மெதுவாக அசைந்து அசைந்து வந்து கொண்டே இருக்கிறது. இதை குரு பகவானும் கவனித்து கொண்டுதான் இருக்கிறார், சந்திர பகவானும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். அவருக்கு என்ன, நாம் கணித்தது சரியாக நடந்து கொண்டிருக்கிறது என்று சந்திரன் எண்ணி மகிழ்ச்சி அடைகிறார். குரு பகவான் பார்த்து கொண்டே இருக்கிறார். இந்த குழந்தை முன்னும் பின்னுமாக ஊஞ்சலில் அது விளையாடி கொண்டிருக்கிறது. பார்ப்பவர்கள் அள்ளி முத்தமிடலாம் என்ற ஒரு ஆவல். அவ்வளவு அழகான ஒரு குழந்தை. கன்னங்கள், கருவிழிகள், மூக்கு மடல், காது, இதெல்லாம் பார்க்க பார்க்க ஒரு கவிஞனாக இருந்தால் நிறைய கவிதைகள் எழுதி தள்ளியிருப்பார். ஆக இப்படியெல்லாம் நடந்து கொண்டே இருக்கிறது. அந்த பூநாகம் மெதுவாக வருகிறது. இந்த சங்கிலியின் அசைவில், தொட்டில் அசைவில் சங்கிலி அசையும் பொழுது அந்த நாகத்தின் தலை ஒரு பக்கமாக வால் முதலில் சிக்கி கொண்டது. வலியால் துடித்தது அந்த பூநாகம், கருநாகம். மறுபடியும் அந்த அசைவில் வரும்பொழுது அந்த நாகத்தினுடைய தலை வாலை விடுவிக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. சங்கிலியின் பிணைப்பில் அசைவிலும் ஆட்டத்திலும் தலையும் சிக்கி கொண்டது. கொஞ்சம் கற்பனை செய்து பாருங்கள், தலையும் சிக்கி கொண்டது. ஆக 3-4 அசைவில் சங்கிலியின் இடையில் சிக்கி கொண்ட அந்த நாகம், பூநாகம் செத்து கீழே விழுந்தது. இது பார்த்தவுடன் சந்திர பகவான் கேட்கிறார், நான் துல்லியமாக தானே நீங்கள் சொல்லிக் கொடுத்த வகையில் நான் அதை கணித்திருக்கிறேன், நீங்கள் சரியாக எனக்கு சொல்லித் தரவில்லையா என்று குரு பகவான் மீது குற்றம் சாட்டுகிறார். ஜனன ஜாதகத்தில் குழந்தைக்கு குரு பலனே இல்லையே, எப்படி எப்படி இது சாத்தியம் அப்படின்னு சொல்லும்போது குரு பகவான் சிரித்து கொண்டே, அப்பொழுது இல்லை, இப்பொழுது நானும் உன்னோடு தானே இருக்கிறேன், என்னுடைய பார்வை குழந்தை மீது பட்டதல்லவா, அந்த தீட்சணம் அது இருக்குமா இருக்காதா? சாமி மன்னிக்க வேண்டும், குருவை நான் தவறாக நினைத்து விட்டேன் என்று அவர் வருத்தம் தெரிவித்து மன்னிப்பு கூறுகிறார். இது எதற்காக இந்த புராண கதைகள் என்றால், குரு பார்வை, குரு பார்த்தால் கோடி புண்ணியம் என்று கூறுவார்கள். ஜோதிடத்தில் அது ஒரு குரு பார்த்தால் கோடி புண்ணியம். அந்த குரு பார்வையின் காரணமாகவே குருவின் சிறப்பை தாங்களுக்கு sri chakram bakthi நேயர்களுக்கு தெரியப்படுத்தவே இந்த செய்தியை உங்களுக்கு பணிவோடு சமர்ப்பிக்கிறேன். நன்றி, வணக்கம். பிரிதொரு சந்திப்பில் சந்திப்போமாக. ஜோதிடர் சரவணாவட்டம்.